Hi friend, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் சூடான மொறு மொறுன்னு கீரையை வச்சு சூப்பராக ஒரு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கீரை சாப்பிடாத குழந்தைங்கள கூட நம்ம ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட வச்சிடலாம். நான் அதுக்கு எங்கள் வீட்டு மரத்துலேருந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது அப்படியே இருக்கட்டும். நம்ம போண்டாவுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இரநூறு கிராம் அளவு மைதா மாவு, இரநூறு கிராம் அளவு அரிசி மாவு, நூறு கிராம் அளவு கடலை மாவு. காரத்துக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் அவங்களையும் இவங்க கூட சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு மிளகாத்தூள் வேணாம் அப்படின்னா அதை வந்து விட்டுருங்க, பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இவங்க எல்லாத்தையும் சேர்த்துட்டு இவங்களுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம இவங்க கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இவங்கள நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா உப்பு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா இவங்கள கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் இவங்கள பிசைஞ்சிக்கணும். நான் இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, சூடான எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். இந்த மாவு பிசைகிறோம் இல்லைங்களா, அந்த மாவுலேயே நம்ம சூடான எண்ணெயை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்து மாவு பிசைஞ்சோன்னா நம்மளுக்கு சாஃப்டாக நல்லா புசு புசுன்னு போண்டா வரும். சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் இவங்கள போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
நம்ம இந்த மாதிரி அடிக்கடி முருங்கைக்கீரை நம்ம பசங்களுக்கு சேர்த்து செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் நம்ம ஹெல்த்தியாக இருப்பாங்க. முருங்கைக்கீரை சாப்பிடலையே அப்படின்ற கவலையும் நமக்கு இருக்காது. ஏன்னா முருங்கைக்கீரையில் தான் எல்லா சத்துக்களுமே இருக்குது. நாம் அதனால் மற்ற கீரையை விட முருங்கைக்கீரையை இந்த மாதிரி சேர்த்து அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், நான் போண்டா மாவு பதத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். நான் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் நல்லா சூடேறிட்டுருக்கு. நான் அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறதுக்கப்புறம் சேர்க்கணும். அப்போ தான் மாவு அடியில் பிடிக்காம நமக்கு போண்டா உப்பி வரும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு போண்டா சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சிருந்தால் ஈஸியாக டக்குன்னு பத்து நிமிஷத்தில் சூடான போண்டா நம்ம ஈஸியாக வீட்டிலே செஞ்சிடலாம். மழை கிளைமேட்டுக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.